ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நைட் நேரத்தில் என்ன பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், வேண்டாத அந்த புல்லுங்கள்லாம் இப்போ இந்த சமயத்துக்கு எடுத்து போட்டுட்டு அதில் வந்து நமக்கு கீரை வந்திருக்கு. இங்கே பாருங்கள், தக்காளி செடியே வந்திருக்குது. இப்போ அதே போல் இங்கே பாருங்கள், இங்கே தக்காளி செடியை நம்ம ரெயின் லில்லிஸ் இதுலேயே வச்சுருக்குறோம், ரீபாட் பண்ணி மாற்றி எடுத்து வச்சுருக்குறோம். அதில் வந்து தக்காளி செடியும் இருக்குது. அப்படியே இப்படி காமிச்சிடுறேன். நமக்கு கொஞ்சம் கீரைங்களும் இருக்குது. நாளைக்கு ஒர்க்கிங் டேஸ் ஆகிடுச்சு இல்லையா? இப்போ இந்த கீரை நிறைய பருப்பு கீரை தொட்டி ஃபுல்லாக அப்படியே வந்திருக்குதுங்க. இப்போ இந்த தொட்டியில் ஃபுல்லாகவே நான் எடுத்துட்டேன். அது பாருங்கள், இதையும் சரி எடுத்துடலாம். சரி அப்புறம் தான் யோசனை, சரி இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. பாருங்கள், இவ்வளோ எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பருப்பில் போட்டு கடைஞ்சோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நிறைய இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்துருக்கலாம். முத்தி போடங்க, ரொம்ப இலசாக இருக்குது கீரை, நல்லா இருக்குது. அதனால் நம்ம இதை க்ளீன் பண்ண வரும்போது அப்படியே அந்த புல்லுங்களாம் இருந்ததுன்னா எடுத்துடலாம். ஏன்னா வெயிலுங்களா, இங்கே பாருங்கள் வெயில் ஆச்சுங்களா, அதனால தான் நான் சாயந்தரம் கூட வரலை, இந்த டைமுக்கு இப்போ வந்திருக்கிறேன். அப்படியே கொஞ்சம் தண்ணியெல்லாம் எதை ஊற்ற வேண்டியதாக இருந்தால் ஊற்றிட்டு அடுத்தது இந்த ஒர்க்கு. கீரை நல்லா ரொம்ப இலசாக இருக்குது. இப்போ இது எடுக்கிறதுனால இந்த புல்லையும் நான் வந்து எடுத்துடுறேன். அதுக்கப்புறம் காலையில் வந்து மொட்டை மாடி கூட்டி விட்டுக்கலாம், சுத்தம் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் பருப்பு போட்டு கரைஞ்சிட்டோம்னா நாளைக்கு நமக்கு யூஸ். இதில் வேறு செடிங்க, இதில் வேறு செடி, அது கீழே போட்டுற வேண்டியதான். இதனுடைய பருப்பு கீரையை வந்து நமக்கு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஷைனாக மினுமினுன்னு இருக்குதுங்களா? இதான் ஃபுல்லாக நம்ம எடுத்துகிட்டு பார்க்கலாமுங்க. ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணியாச்சுங்க. சேம் டைம்ஸ் அதில் புல் இருந்ததையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள், ஃபுல்லாகவே அப்படியே இப்போ பாருங்கள், இந்த புல்லெல்லாம் வந்து இங்கேயே போட்டு விட்டுட்டேன். காலையில் வந்து இதெல்லாம் நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். நான் அப்பப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அதனால தான் நமக்கு கொஞ்சம் சுத்தமாக இருக்குது, இவ்வளோ புல்லுங்க வரலை. இப்போ இது வந்து மாட்டுச்சாணம் உரம் போடுறதுனால இது வந்து புல்லுங்க நிறைய வந்துடுதுங்க இதில். இப்போ பாருங்கள், நமக்கு கீரை நிறையவே வந்துருச்சு. பாருங்கள், ஃபுல்லாக நிறைய வந்துருச்சு. அப்படியே வாங்க, நம்ம இந்த இதை பார்த்துட்டே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடிக்கடிக்கு வீடியோஸ் கொஞ்சம் போடலைன்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால நம்ம அதை வெயிலும் இருக்குது, அதில் வந்து மொட்டை மாடியிலையும் வந்து க்ளீன் பண்ணுற ஒர்க் இருக்குது. அப்புறம் அந்த செடிங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டு அடுத்தடுத்து கார்டன் ஒர்க்கு நிறைய இருக்குன்னா சொல்ல ஒரு வீடியோ பண்ணிகிட்ருக்கிறதுனால நம்ம எப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அடுத்தடுத்து கண்டினியூஸாக வீடியோ போடுறதுக்கு நான் அதை பார்த்துக்கிறேங்க. இப்போ அடுத்தடுத்து வீடியோஸ் இருக்குங்க. உனக்கு வந்து அடுத்த எடிட் பண்ணி போடுறதுக்கும் கொஞ்சம் டைம் அது முடியல. அப்புறம் வந்து கொஞ்சம் இந்த அடினியம்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிலதெல்லாம் இந்த சமயம் ரீபாட் பண்ணி வைக்க வேண்டியதெல்லாம் கொஞ்சம் பண்ணி வைக்க வேண்டியதாக போச்சு. ஏன்னா இது வந்து ஒரு கேமரா வந்து நம்ம சிங்கிளாலே வச்சு பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸோ அதையும் காட்ட முடியல. சீட்ஸ் கொஞ்சம் போட வேண்டியது இருக்குது. சீட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன். இன்னும் ஒரு அந்த வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூஸாக அடுத்தது போடுவேங்க. ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை எடிட் பண்ணி போடணும். அடுத்தது கொஞ்சம் சிலதெல்லாம் வந்து போயிருச்சு, ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஸோ அதையெல்லாம் வேறு கொஞ்சம் ட்ரிம் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் போனதெல்லாம் கொஞ்சம் பார்த்து எடுத்து வைக்கணும். சிலர் கேட்டாங்க, நீங்கள் அடினியம்ஸுக்கு வந்து என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்கன்ட்டு. ஒன்றுமே கொடுக்கறது இல்லைங்க, மாட்டுச்சாண உரம் தான் நான் வைக்கிறேன். சில அது வந்து எப்படி சொல்லணும்னா, சில மாட்டுச்சாண உரம், மணல், அது வந்து அடுத்து நல்ல ஜல்லி மண் மாதிரி இருந்தாலும் பரவாயில்லைங்க. அப்புறம் நம்ம தோட்ட மண், நான் வந்து இதுதான் மிக்ஸ் பண்ணி நான் வைக்கிறேங்க. வேறு எந்த உரமும் வைக்கிறதில்ல, மாட்டுச்சாண உரம் தான். கம்போஸ்ட் உரம் இருந்தாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சிலருக்கு வந்து விதங்கி போன மாதிரி இருக்குது, தொட்டு பார்த்தா நல்லா இருக்குது, முனையில் வந்து கொஞ்சம் சுருங்கின மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு அவ்வளோ டவுட் எதனா இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து பார்த்துருங்க, கீழே எதாவது அடிபட்டிருக்குதா அப்படின்னுட்டு. இல்லை நல்லா இருக்குதுன்னா ரொம்ப ஓவர் டீஹைட்ரேட் ஆச்சுனாலும் தண்ணி இல்லாமல், அதாவது வெயிலில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா தண்ணி பத்தலைனாலும் அந்த போல் ஆகும். ஓவராக தண்ணியும் ஊற்றிட்டிங்கன்னா அழுகியும் போயிடும். ஸோ நீங்கள் எடுத்து பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு வச்சுட்டு நீங்கள் தண்ணி வந்து ஊற்றி வைக்கலாமுங்க. அதாவது ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், லேசாக ஒரு 50%க்கு அந்த ஈரத்தன்மையோடு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி இருக்கணும்னு அவசியம் இல்லை. டவுட் இருந்தால் எடுத்துருங்க. அதுமாதிரி அந்த முனையில் எதான்னா எங்கே ஏதாவது காயமாயிருக்கா என்னென்னு பாருங்கள். இதுதான். வேறு இந்த இது மட்டும் டவுட்ஸு சிலர் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த இதில் சொல்லிவிட்டேன். அடுத்தடுத்து வீடியோ கண்டினியூஸாக போட்டுக்கலாம். Okay, thank you friends.